Welcome to Tamil hot tube. இன்றைக்கி நாம் ஆனந்தி அண்ணியுடன் ஆனந்த பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னோட பேர் அரவிந்த். என்னோடய வயசு முப்பது. நான் தான் இந்த கதையுடைய கதாநாயகன். நான் சென்னையில் ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் திருச்சி. நான் ஒருத்தவங்களுடைய கல்யாணத்துக்காக நான் வந்து ஊருக்கு போனேன். கல்யாணத்துக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே நான் ஊருக்கு போயிட்டேன். அப்போது எல்லாருக்கும் கல்யாண வேலை வந்து பிரித்து கொடுத்தாங்க. எனக்கும் ஒரு சில வேலையை வந்து கொடுத்தாங்க. நான் அந்த வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி நான் வேலை பார்த்துட்ருக்கும்போது திடீர்னு என் பின்னாடி ஏதோ ஒரு பொண்ணு வந்து என்னுடைய கண்ணை வந்து மூடினாங்க. என்னுடைய கண்ணை மூடிக்கிட்டு அவங்க, டேய் நான் யார் சொல்லு பார்க்கலாம், நான் யாருன்னு கரெக்டாக கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணோட குரல் வந்து கேட்டுச்சு. அந்த குரல் ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. நான் அந்த பொண்ணு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து, சாரி எனக்கு தெரியல யாருன்னு, ப்ளீஸ் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்னோடய கண்ணில் இருந்து அவங்களோட கையை வந்து எடுத்தாங்க. நான் அப்படியே திரும்பி பார்த்தேன். அப்படியே நான் பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இது யார் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போது என்னுடைய சித்தப்பா வந்து வந்தார். என்னோடய சித்தப்பா வந்து, டேய் இது வேற யாரும் இல்லைடா, இவங்க தான்டா உன்னோட அண்ணி, உன்னோட அண்ணியோட பேரை வந்து ஆனந்திடா அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்னோடய சித்தப்பா அப்போ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என்னோடய அண்ணனோட கல்யாணத்துக்கு நான் போகவே இல்லை. என்னோடய அண்ணனோட கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்னா என்னோடய அண்ணியை வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கும். என்னால் ஆஃபீஸ் லீவ் போட்டு அன்னைக்கு கல்யாணத்துக்கு போகாததுனால நான் இந்த அழகியை பார்க்குற சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன். இந்த அழகி தான் இந்த கதையுடைய கதாநாயகி. அவங்களோட பேர் தான் ஆனந்தி. அவங்க தான் என்னுடைய அண்ணி. அப்போது என்னுடைய சித்தப்பா, ஏ ஆனந்தி, அவன் தான் கல்யாணத்துக்கு வரலல்ல, அதனால தான் அவனுக்கு உன்னை தெரியல, அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சித்தப்பா வந்து சொன்னார். நானும் அப்போது தான் முதல் முறையாக என்னுடைய அண்ணனுடைய மனைவியான ஆனந்தி அண்ணியை வந்து பார்த்தேன். அப்போது என்னுடைய அண்ணன் ரகுவும் என் பக்கத்தில் வந்து நின்னான். வந்துட்டு அண்ணியை வந்து எனக்கு அறிமுகம் செஞ்சு வச்சான். நானும் அவங்களையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் என்னுடைய அண்ணன்கிட்ட, சாரிண்ணா எனக்கு வந்து லீவ் கிடைக்கல, அதனால தான் உன் கல்யாணத்துக்கு வர முடியல அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய அண்ணனும் பரவாயில்லடா, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொன்னான். ஆனால் எனக்கு அதெல்லாம் வருத்தமாக இல்லை. இந்த அழகிக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, அதுவும் என் அண்ணன் கூட கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் மட்டும் அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்திருந்தேன்னா என்னோடய அண்ணனோட கல்யாணத்தை நிறுத்திட்டு நான் இவளுக்கு க தாலி கட்டியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கற்பனை செய்ய ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட் டைம் அவளை பார்த்து அப்படியே ரசிக்க ஆரம்பித்தேன். அதுவும் அன்னைக்கு அவங்க புடவையில ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் அண்ணியும் ஒன்றா சேர்ந்து திருமண வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம். என்னோடய சொந்தக்காரங்க திரு திருமணத்துக்கு தான் நான் வந்திருந்தேன். அவங்களுடைய கல்யாண வேலைகளை நானும் அண்ணியும் ஒன்றா சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்த்து பேசிக்கிட்டு இருந்தோம். என்னோடய அண்ணி என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானே பேசாமல் போனால் கூட என்னோடய அண்ணி என்னை கூப்பிட்டு நல்லா பேசினாங்க. என்னோடய அண்ணி கொழுந்தன் தானே அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நானும் அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சு. அன்னைக்கு நைட் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போய் தூங்குறதுக்கு வந்து போனோம். நானும் என்னுடைய அண்ணி ஆனந்திக்கிட்ட பாய் சொல்லிவிட்டு நானும் தூங்குறதுக்கு வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. எல்லா உறவினர்களும் அவங்களோட வீட்டுக்கு அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. எனக்கு மட்டும் ஒரு வாரம் லீவு அதிகமாக இருந்ததுனால நான் அப்படியே ஊர்லேயே இருந்துட்டேன். அடுத்த நாள் அண்ணி என்னை கூப்பிட்டு, டே அரவிந்த், பக்கத்தில் சொந்தக்காரங்க வீடு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு வீடு இருக்குடா, அங்கே நான் போகணும், ஆனால் ஸ்கூட்டி இல்லைடா, அதனால் நீ என்னை பைக்கில் கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு வந்து என்னோடய அண்ணி ஆனந்தி என்கிட்ட வந்து கேட்டாங்க. நானும் சரி அண்ணி, என்ன விஷயம், எதுக்கு போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்டேன். அப்போ என்னோடய அண்ணி ஆனந்தி என்கிட்ட, டேய் அந்த சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதான் பார்த்துட்டு வரலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நானும் சரி அண்ணி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோடய அண்ணி ரெடியாகி வந்தாங்க. நான் என்னோடய அண்ணி ரெடியாகி வந்ததும் நான் அவங்களையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னோடய அண்ணி ஆனந்தி என்கிட்ட வந்து, டேய் கிளம்புடா வண்டியை ஓட்டு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கிளம்பி போனேன். அப்படி நான் கிளம்பி போகும்போது அவங்க அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு வந்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டே அவங்களுடைய காலேஜ் வாழ்க்கையை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னோடய அண்ணி திடீர்னு என்கிட்ட, உனக்கு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களாடா அப்படின்னு வந்து கேட்டாங்க. என்னோடய அண்ணி அப்படி கேட்க ஆரம்பித்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, அதெல்லாம் யாரும் இல்லை அண்ணி, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, அதுவும் உங்களை மாதிரி அழகான பொண்ணு இருந்தால் கேர்ள் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஒரு பிட்டை வந்து போட்டு பார்த்தேன். என்னோடய அண்ணியும் அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே அட போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிக்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் அப்படியே பேசிக்கிட்டே அந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து போய் சேர்ந்துட்டோம். அங்கே போய் கொஞ்ச நேரத்துலையே என்னோடய அண்ணி நலம் விசாரிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பேசிக்கிட்டே வந்தோம். கொஞ்சம் தூரம் வந்ததும் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பித்தது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கடை பக்கம் ஓரமாக போய் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே அங்கேயே வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம். மறுபடியும் பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பித்தது. நானும் என்னுடைய அண்ணியும் அப்படியே அந்த கடை ஓரமாக மழையில் நனையாமல் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போது நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, அண்ணி இப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டே போயிடலாமா அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு என்னோடய அண்ணி, டேய் வேணாண்டா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானும் சரி அண்ணி அப்போனா கொஞ்ச நேரம் மழை நின்னதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த டைம்னு பார்த்து காற்று வேற ரொம்ப அதிகமாக அடிக்க ஆரம்பித்தது. அப்போது என்னுடைய அண்ணி ஆனந்தி பயப்பட ஆரம்பித்தாங்க. அப்போது நான் என்னுடைய அண்ணிக்கிட்ட, அண்ணி உங்களுக்கு பயமாக இருந்தால் என் கையை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய அண்ணியும் அப்படியே என்னுடைய கையை வந்து பிடிக்க ஆரம்பித்தாங்க. நான் அப்படியே அவங்கள பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல ஒரு சின்ன கடை கூட இல்லை, எல்லா கடையும் பூட்டி இருந்தது. அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்போது என்னுடைய அண்ணி என்கிட்ட, டேய் அரவிந்த் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் என்னுடைய அண்ணிக்கிட்ட, அண்ணி அதான் நான் இருக்கேன்ல, வாங்க நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். நான் வண்டியை ஒரு ஓரமாக உள்ள ந நகர்த்தி நிறுத்தினேன். நிறுத்திட்டு நான் அப்படியே அந்த கடைக்கு பின்பக்கமாக ஷீட் போட்டு ஒரு உக்கார இடம் மாதிரி இருந்துச்சு. அந்த படிக்கட்டு பக்கம் நான் என்னுடைய அண்ணியை கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு மழையில் நனையாமல் அந்த இருட்டில் யாருக்கும் தெரியாத அந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு அப்படியே அமைதியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அது இரவு நேரன்றதுனால அங்கே யாருமே இல்லை. எனக்கும் அது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் என் பக்கத்தில் ஒரு அழகிய தேவதை, அதுவும் என்னுடைய அண்ணி இருக்கிறதுனால நான் ரொம்ப தைரியமாக இருந்தேன். நான் அப்படியே மெதுவாக என்னுடைய அண்ணியை அப்படியே ரசிக்க ஆரம்பித்தேன். அவங்க மழையில் நனைஞ்சி ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்போது என்னுடைய அண்ணி கொஞ்ச நேரம் கழித்து என்கிட்ட, டே அரவிந்த் இப்படி ஆயிடுச்சேடா, போகலான்னு பார்த்தா இப்படி மழை அதிகமாக அடிச்சிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, பரவாயில்ல அண்ணி கொஞ்ச நேரம் தானே போயிடலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது என்னோடய அண்ணி என்கிட்ட, பரவாயில்லடா உன் அண்ணன் இன்னைக்கு வீட்டில் இல்லை, அவன் ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டான், அவன் மட்டும் இருந்திருந்தா ஃபோன் பண்ணி நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் என் மனசுக்குள்ளே பரவாயில்ல அண்ணி அண்ணனை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். நான் அந்த மின்னல் வெளிச்சத்தில் நான் அண்ணியவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அண்ணியை பார்த்து ரசிக்கிறத அவங்களும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்துட்டாங்க. அவங்க என்கிட்ட, என்னடா அரவிந்த் அப்படி பார்க்குற அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, இல்லை அண்ணி நீங்கள் இந்த மின்னல் வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருக்கீங்க, அதான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய அண்ணியும் அப்படியே வெக்கப்பட்டு சிரித்தாங்க. நான் கொஞ்ச நேரம் கழித்து என்னோடய அண்ணிக்கிட்ட, அண்ணி நீங்கள் மட்டும் என்னோடய மொறை பொண்ணாக இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பேன் அண்ணி. அதுவும் இல்லாமல் நான் மட்டும் அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்திருந்தேன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்தி உங்களையே கல்யாணம் பண்ணியிருப்பேன் அண்ணி அப்படின்னு வந்து சொன்னேன். நான் அப்படி சொன்னதும் என்னோடய அண்ணி அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. அவங்க என்கிட்ட, டேய் அரவிந்த் நீ என்ன பேசுகிறேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, புரியுது அண்ணி, நான் தெளிவாக தான் இருக்கேன், உங்களை எப்போ பார்த்தனோ அப்போவே எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அண்ணி. நீங்கள் மட்டும் என் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் என் மனசில் இருந்த விஷயத்த வந்து சொன்னேன். என்னோடய அண்ணி அப்படியே அமைதியாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, அண்ணி எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது என்னுடைய அண்ணி அமைதியாகவே இருந்தாங்க.
அந்த மழைத்துளி என்னுடைய அண்ணி மேலே பட்டு அப்படியே தங்கம் மாதிரி என்னுடைய அண்ணி அப்படியே மின்னிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, அண்ணி உங்களோட பதில் என்ன அப்படின்னு வந்து கேட்டேன். டேய் அரவிந்த், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவ, நீ இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நீ கேட்டதுக்கு நான் பதில் வந்து அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் ரெண்டு பேரும் அமைதியாகவே இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய அண்ணிக்கிட்ட, சரி அண்ணி, நான் இப்போ கேட்டதை வந்து மறந்துடுங்க, வேறு ஏதாவது பேசலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய அண்ணியும் அப்படியே நார்மல் மோடுக்கு வந்தாங்க. நான் கேட்ட விஷயத்த மறந்துட்டு அவங்க பழையபடி பேச ஆரம்பித்தாங்க. அவங்க என்கிட்ட, டே அரவிந்த், இந்த மலை சாரலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது, இதே மாதிரி மழையில் நனைஞ்சிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்டா. ஆனால் உன்னோட அண்ணனுக்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காது, உன்னோட அண்ணனுக்கு மழையவே பிடிக்காது அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் என்னோடய அண்ணிக்கிட்ட, அண்ணி எனக்கு மழை வந்து ரொம்ப பிடிக்கும் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய அண்ணியுடைய கையை பிடிச்சி அப்படியே இழுத்துக்கிட்டு அப்படியே மலையில் வந்து கூட்டிகிட்டு போனேன். அப்படியே மலையில் போய் என்னோடய அண்ணி கூட அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பித்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் மெதுவாக அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டே டான்ஸ் ஆட ஆரம்பித்தோம். அதுவும் படத்தில் எப்படி ஹீரோ ஹீரோயினும் மழையில் வந்து டான்ஸ் ஆடுறாங்களோ அதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நெருங்கி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து என்னுடைய கண்களும் என்னுடைய அண்ணியோட கண்களும் அப்படியே மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து திடீர்னு இடி இடித்தது. அந்த இடி இடித்ததில் என்னோடய அண்ணி பயந்து போய் அப்படியே என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி இதோட முழு கதையை வந்து வாங்கிக்கோங்க. இதோட அடுத்த பகுதியை இன்னும் கொஞ்ச நாளில் வந்து போடுறேன். இந்த கதையை கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கதைகள் வேணும்னா கீழே என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியும் என்னுடைய டெலகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன். அதில் மெசேஜ் பண்ணி நிறைய கதைகள் என்கிட்ட இருக்குது, அதை வந்து வாங்கி கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.